சொன்னா பழனிசாமிய விட்டுருங்க முகமே ரொம்ப வாடி போயிருக்காரு அவரு டெல்லியில முகம் தொடக்கிறப்ப நீங்க தவறாத நான் சொல்லி நம்ம எல்லாம் தப்பா சொல்லிட்டோங்கிறாரு எல்லாத்துலயும் போய் தான் அவரு கரெக்டா ரெண்டாயிரத்தி பதினொன்றுல அம்மா வந்து டிசம்பர் பத்தொன்பது என்ன என்ன உள்பட எல்லாரையும் கச்சி விட்டு எடுத்தது உலகத்துக்கே அறிஞ்ச செய்தி ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி பதினாலு மீண்டும் இவர்களால் அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு அமைதியான முறையில் எல்லா பொதுக்குழு உறுப்பினர்களும் டிசம்பர் இருபத்தி ஒன்பது அன்றைக்கு சின்னம்மா அவர்களை பொதுச்செயலர் ஆக்கிறாங்க பழனிசாமி உட்பட அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்க முடியாமல் பெங்களூருக்கு செல்கின்ற நேரத்தில் அவர்கள் சார்பாக கட்சியிலே நான் மீண்டும் வேண்டும் என்று வேண்டுமென்று இவர்களெல்லாம் வைத்த வேண்டுகோளை என்று என்னை கட்சியில் சேர்த்தாங்க அண்ணன் பழனிசாமி உட்பட அவர் கூட இருக்கிற நிர்வாகிகள் எல்லோரும் தான் துணை பொதுச் என்னை நிர்வகிக்கணும் அப்படின்னு அவங்க வைத்த வேண்டுகோளில் படிதான் சின்னம் அவர்கள் என்னை துணை பொதுச் செயலராக நியமித்து விட்டு சென்றாங்க உங்களுக்கு தெரியும் அப்ப நடந்த ஆர்கே நகர் சட்டமன்ற இடைத்தேர்தலில் அண்ணன் பழனிசாமிக்கு எப்ப கிளி பிடிச்சிச்சுன்னா கிளிம்பாங்கல்ல பாருங்களா நீங்க சொல்லுவீங்களா பயம் ஆர்கே நகர் சட்டமன்ற பொது தேர்தலப்போ இடைத்தேர்தலப்போ நான் வேட்பாளர் நிற்கணுங்கிற ஐடியாவே எனக்கு கிடையாது ஏன்னா அம்மா என்ன பெரியகுடம் மதுரை பக்கமே நான் அரசியலில் இருந்ததுனால எனக்கு அது எண்ணமே இல்லை தேர்தல் வரும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வரப்போகுதுன்னு தெரிஞ்சிருந்தோம் அப்பெல்லாம் வாரம் ஒரு முறை எங்கள் சித்தியை போய் பார்ப்பேன் அதனால் என் கூட இன்றைக்கு பழனிச்சாமி கூட இருக்கிற எனது பழைய நண்பர்கள் தலவாய் சுந்தரமோ முன்னாள் அமைச்சர் ராதாகிருஷ்ணன் மணிக்கு ரெண்டு பேர் தான் என்னோட வந்தாங்க அப்போ நான் யாரெல்லாம் இங்கே கேட்பாளர் பட்டியலில் இருக்காங்களோ அவங்க எல்லாம் எடுத்துகிட்டு போனது அவங்களுக்கு தெரியும் ஏன்னா பொதுச் போய் இவங்க தேர்தல் அறிவிப்போகிறோம் ஏ ஃபார்ம் போய் ஃபார்ம் நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க கருத்து அவங்க தான் போடணும் அதை ஜெயிலில் ரூல் படி அது மூலமாக வாங்கி கொடுங்க நான் துணை பொதுச் போட முடியாது அதனால அதெல்லாம் தயார் பண்ணி எடுத்துகிட்டு போட ஏன்னா எனி டைம் எனி எனி மூமெண்ட் எலெக்ஷன் டேட் அறிவிக்கலான்னு அப்போ போய் போய் இவங்க ரெண்டு பேரும் அப்படி உட்காந்துருந்தாங்க நான் இப்படி எங்கள் சித்திட்டு பேசிகிட்டு இருக்கப்ப அவங்க சொன்னாங்க தம்பி இப்போ பன்னீர்செல்வம் வெளியில் போயிருக்காரு அவர் பிரச்சனை பண்ணுறாரு வந்து எலெக்ஷன் கமிஷனில் எதுவும் ப்ராப்ளம் வரலாம் இந்த நேரத்தில் ஒற்றுமையாக இருக்கணும்னா நீ தேர்தலில் போட்டிக்கிட்டால் நல்லா இருக்குமே நீ என்ன நினைக்கிறேன்னு கேட்டாங்க எனக்கு அவங்க சொன்னதுன்னா அது வரைக்கும் அது எல்லாமே இல்லை அதான் உண்மை அது தலைவாய் சுத்திரன்றிக்காத ஒத்துக்கொள்றாரா இல்லையான்னு தெரியாது ராதாகிருஷ்ணன் ஒத்துக்கொள்வாரா இல்லையான்னு தெரியாது ஆனால் அது உண்மை நான் ஒன்றும் மறைச்சவங்கள்கிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை அவர்கள் சொன்னதா அதே எண்ணத்தோடு நான் வந்து இவர்கள்ட்ட சொன்னேன் பழனிசாமி அவர்களிடம் சொன்னேன் அங்கே உள்ள முக்கியமான அமைச்சர்கள் எல்லாரும் சேர்ந்து நீங்கள் போட்டியிடுவது தான் சரி சின்னம்மா சொன்னது சரி இந்த நேரத்தில் ஒரு ஒற்றுமை நிலவுனால் நீங்கள் தான் போட்டியிடுன்னு சொன்னாங்க அதை தொடர்ந்து தான் அந்த தேர்தலில் நான் போட்டியிட்டேன் அந்த தேர்தலில் நான் போட்டியிட்டதுனால இவர்களுக்கு பழனிசாமிக்கு என்ன பயம் வந்துவிட்டால் நான் சட்டமன்றத்திற்கு வந்து எங்கள் முதலமைச்சர் பதவியே குறிவைப்பணும் என்கிற பயம் அதான் அது அவரை அவருக்கு சுயநலத்தால் வந்தப்ப எனக்கு அது மாதிரி என்னமே கிடையாது அது தலைவாய் சுந்தரத்துக்கு நல்லா தெரியும் என் கூட அப்போ அவர் பழைய நண்பர் அவர் என் கூட இருந்தப்ப அவருக்கு உண்மை மனசாட்சியை தொட்டு பார்த்தா எனக்கு அது என்னமே எண்ணமே இல்லை தேர்தலில் நிற்கணும் அப்போ எங்கள் மேலே கொலை பழி என்னென்ன பலியே இருந்துச்சு இதை மீறி அம்மாவின் தொகுதியில் ஜெயிக்கணுமேங்கிறதுக்கான ஒரு உத்வேகத்தோட நாங்கள் செயல்பட்டோம் தேர்தல் நின்றது உங்களுக்கு தெரியும் அடுத்த நாலாவது நாள் ஏப்ரல் பதினேழு எனக்கு சம்மன் வருது டெல்லிக்கு வர சொல்லி அந்த நேரத்தில் கூட முன்னாள் வீடியோ காட்சி நானும் இருக்கு எல்லாம் வெளியில திருந்து வந்து எங்கேயும் பழனிசாமி வீட்டில எங்கேயும் தெரியல ஒரு அமைச்சர் வீட்டில் எல்லாம் வந்து எனக்கு கட்சி விட்டு நிற்கிறாங்க நான் கூட சொன்னேன் நான் வந்து அதை ஒன்றும் தவறா எடுத்துக்கல நீங்க நல்ல விதமா கட்சியை தான் போயிட்டேன் ஆனால் திரும்பி வந்ததும் உங்களுக்கு நல்லா தெரியும் நான் டெல்லியிலேருந்து திரும்பி வர்றப்ப இவர்கள் வந்து ஒன்றா அந்த கட்சி நடத்திட்டோம் எனக்கு ஒன்றும் அப்படிலாம் வந்து இதில் ஒட்டிக்கணுங்கிற எண்ணம் கிடையாது நான் என்னை தெரிந்தவர்களுக்கு நன்றாக தெரியும் இது நான் ஒன்று இலை தண்ணி போல இருக்கக்கூடியவன் தான் பதவிக்கெல்லாம் வர வேண்டும்னா அம்மா காலத்திலேயே நான் நிறைய பதவிகளை வாங்கியிருக்க முடியும் மற்றவர்களை முதலமைச்சராக்கி பார்க்கக்கூடிய இடத்துல இருந்தோங்கிறத நீங்கள் எல்லோருக்கும் தெரியும் அந்த நேரத்தில் அந்த வாய்ப்பு வந்தப்பல அது நிச்சயம் எந்த ஒரு அரசியல்வாதியும் அதை அதே அது என்ன என்னம் என்று சட்டம் இல்லையே எங்கள் சித்தி ஜெயிலுக்கு போகிறப்ப கூட நான் அந்த பதவியை வாங்கியிருக்க முடியும் அங்கே உட்காந்துட்டு பழனிச்சாமியை முதலமைச்சர் ஆகிறதுக்கு எல்லாம் எம்எல்ஏக்களோடும் கட்டி காக்க வேண்டிய வேலையை நான் பார்த்திருக்க வேணாம் இது எல்லோருக்கும் தெரியும் இது இங்கே உள்ளவருக்கு தெரியும் அங்கே உள்ளவருக்கு தெரியும் நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள் காய்கறி வண்டியில் ஏறி போக எல்லாம் தெரியும் நமது விருகை ரவி அவர் அவர் கூட இருப்பார் விஜயகுமார் கும்படி பூண்டி விஜயகுமார் இன்னொருத்தருப்பார் பல்ராமர் மூணு பேரும் வேன்ல ஏறி உந்துட்டாங்க இது உண்மை அது தடுத்து நிறுத்தப்பட்டது அதே மாதிரி முன்னாள் அமைச்சர் நீங்க எங்களெல்லாம் ஒரு மாதிரி பேசுகிறாரு வீரமணி அவர் கடை ஊரு கிளம்பி போயிட்டார் என்கிட்ட ஃபோனை போட்டு கொடுத்தாங்க பார்த்திபன் ஃபோன்லேருந்து எங்கே போயிட்டீங்க இல்லை இல்ல வந்துடுறேன்ட்டு போனார் அதுமாதிரி இங்கே மதுரை வாயில் அவர் பேர் என்ன முன்னாள் அமைச்சர் பெஞ்சமின் ரெண்டு போயிருந்தார் அங்கேயிருந்து போனாலே என்ன சொல்லுவாங்க நான் ஒரு வாத்தியார் மாதிரி அவங்களுக்கு ஃபோன் பண்ணி எங்கே இல்லை நான் ஒரு வேலையாக வந்தேன் உறவினருக்கு உடம்பு சரியில்ல வந்துடுறேன்னார் இதுதான் நடந்தது நிறைய சட்டமன்ற உறுப்பினர்களை இவரை ஏற்றுக்கொள்ளவில்லை அவர்களெல்லாம் நாங்கள் கன்வின்ஸ் பண்ணோம் இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் அங்கே இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள்லாம் இன்றைக்கு அதை உணர்றாங்க எனக்கு தெரியும் அங்கே உள்ள முக்கால் தொண்ணூத்தி சதவீதம் பேர் இதை உணர்ந்தார்கள் அன்றைக்கு எந்தவித எதிர்பார்ப்பு இல்லாமல் பழனிசாமி முதலமைச்சர் ஆகணும் சொன்னப்ப அன்னைக்கு தனியரசு அண்ணன்னு சொன்னது கூட நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன்னா எங்கள் சித்தி வந்து அந்த கூட்டம் போட்டிருந்தப்போ பழனிசாமி நான் அதுக்கு தேர்ந்தெடுத்த காரணம் சொன்னோம் அன்றைக்கு அம்மா ஒரு நான்கு முதல் அமைச்சர்களை கூட வச்சிருக்கோம் அதில் பன்னீர்செல்வம் அவர்களுக்கு அடுத்த சீனியாரிட்டியில் இருந்தவர் இவர் தான் அந்த முறையில் தான் அவரை நாங்கள் எங்கள் சித்தி சால்வ் பண்ணாங்க வேற ஒண்ணு தனிப்பட்ட எந்த ஒரு காரணமும் கிடையாது நான் சொல்கிறது உண்மை இதுக்கு மேலே நீங்கள் என்ன அதை எப்படி வேணாலும் நீங்கள் பார்க்கலாம் நான் நடந்ததே சொல்கிறேன் அப்போ பழனிசாமி என்னடா அண்ணா என்ன முதலே என் பேரை சொல்ல வேணாம் ஏற்கனவே நீங்கள் நிறைய பேரை கன்வின்ஸ் பண்ணீங்க கையெழுத்து வாங்கினதுக்கப்புறம் சொல்லுதான்னா நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை அவர் சொன்னாரே தவிர நான் உடனே நீங்கள் டிபேட்டில் வைக்கிறப்ப தினகரன் அப்படி சொன்னார் அப்படி இல்லை அவர் அப்படி சொன்னார் ஆனால் சட்டமன்ற உறுப்பினர்கள்ட்ட நான் பார்த்தி பண்ணிகிட்டு வரல எங்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பார்த்தி பண்ணுவேன் கூட அவர் தான் எல்லாத்தையும் போய் கையெழுத்தாக வாங்கினார் அவங்க கையெழுத்து போகிறப்ப நாங்கள் சொல்லிட்டோம் அவங்களுக்கு நான் பழனிசாமி முன்னாடியே தெரியவில்லை உங்களுக்கு அங்கே நான் ஒரு ரெண்டு நாள் எல்லாத்தையும் பேச செஞ்சோம் எங்கள் சித்தியே இருந்து பேசினாங்க நாளைக்கு எது தீர்ப்பு தப்பாக வந்தால் அதனால நைட்டை தங்கியிருந்தாங்க உங்களுக்கெல்லாம் தெரியும் அதனால் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் வேற எதுவும் இல்லை நாங்கள் அங்கே போய் தாங்க எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் ஒற்றுமையாக இருந்தாங்க தனியரசு அவர்கள் சொன்னது போல் சின்னம்மா அவர்கள் யாரை சொன்னாலும் ஏற்றுக்கொள்வோம் என்கிற ஒரு மனநிலை தான் இருந்தாங்க ஆனால் இவருக்கு பயம் ஆனால் வந்து அது சுமூகமாக முடிந்தது இவரை முதலமைச்சர் ஆக்கினோம் அதனால் எந்த தப்பு இல்லை ஆனால் இவர் சொல்கிறார ஒரு என்னை விட வயதில் பூத்தவர் இவ்வளோ எழுபத்தி நாலுலேருந்து இருக்கேன் நாற்பத்தி நாலுலேருந்து இருக்கேங்கிறாரு என்னை ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கட்சியை ஊட்டி எடுத்து தெரியும் அந்த பேப்பரை காமிக்க வேண்டிய அவசியம் இல்லை பதினேழில் என்னை துணை பொதுச் செயலராக ஏற்றுக் ஆர்கே நகரில் தொப்பியை போட்டு என் பக்கத்தில் இருந்து ஓட்டு கேட்டதை மக்கள் மறப்பாங்களா அந்த ஆர்கே நகரில் செயல்வீரர்கள் வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் என்னை உட்கார வச்சுக்கிட்டேன் அம்மா அவர்கள் எத்தனை நூற்றாண்டு ஆனாலும் இந்த கட்சி இருக்குன்னு சொன்னாங்க அதுக்காக அதுக்காக வந்திருக்கிறவர் தான் எங்கள் அண்ணன் அவர் பொருளாளராக இருந்தவர் எம்பியா இருந்தவர் என்னை தூக்கி வாசித்தது பழனிசாமி இல்ல அது தேர்தல் நின்ற பிறகு அவர்களுக்கு அவர் சொல்றாரு இப்ப முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எதுக்கு அவரை கட்சி விட்டு நீக்கினீங்கன்னு கேட்டப்ப டெல்லிப்பா இப்படி கையை வச்சுட்டு பார்த்தி பண்ற சொன்னாரா டெல்லியில இருந்து சொல்றாங்கப்பா நான் என்னப்பா பண்றது கண்ணு கண்ணுன்னு பேசுவாரு தான் அண்ணன் நீக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கார் இது நீங்க கூப்பிட்டு கேளுங்க எல்லாருக்கும் தெரியும் டெல்லியை காரணம் சொன்னார் இன்னைக்கு பாருங்க அதே டெல்லிகிட்ட போய் இன்றைக்கி சுதி குறைஞ்சி பேசுகிறாரு மேலே டிடி தினகரனா யாராக விரும்பாரு அவங்க எல்லாம் அந்த கட்சியில் இருக்காங்க அப்படிங்கிறார் புதுக்கோட்டையில் விஜயபாஸ்கர் உட்கார வச்சுட்டு யாரை கேட்குறீங்க கூட்டணி ஆச்சுன்னு டிடி தினகரன் சொல்கிறாருன்னு இந்த அவர் ஒரு எழுச்சி பயணம் டான்ஸ் போட்டுருந்தார் அப்போ அது அவங்கள பற்றிலாம் பேசாதேன்னு ஆரம்பித்தார் அப்போ எங்கள் கட்சி நிர்வாகிகள்லாம் கொதித்து போய் அன்னைக்கே வெளியேறுன்னு சொன்னார் பொறுமையா இருங்க இன்னும் வந்து அமித்ஷா வந்து இவரை முதலமைச்சர்னு சொல்லலை அவர் டெக்னிக்கலாக தான் பேசுகிறாரு முதல் நாள் சொன்னதே உங்களை திரும்பி சொல்ற அவர் தேசிய ஜனநாயக கூட்டணி டெல்லி தலைமை மாண்பு மோடி அவர்கள் தமிழ்நாட்டு தலைமை அண்ணா எடப்பாடி சொன்னார் நீங்க அதை முதலமைச்சர் கேண்டிடேட் இன்டர்பிரேட் பண்ணா அப்புறையே அவர் மற்ற அண்ணா அதிமுக சேர்ந்த ஒருத்தர் சொல்லணும் அவருக்கு என்ன பயம் இருக்கு இது சரி தெரியும் அவருக்கு இன்னொன்னு எல்லாம் சொல்றீங்க நீங்க வந்து நாலு மாசம் இருந்தாரு திடீர்னு வெளில போயிட்டாரு நயனார் நாகேந்திரன் அவர்கள் பழனிசாமி அவர்களும் பேசிக்கொண்டு என்னை டெல்லிக்கு வர வைத்து என்னை காம்ப்ரமைஸ் பண்ணணும் கன்வின்ஸ் பண்ணணும்னு நினைச்சாங்க டெல்லிக்கு அழைக்கப்படுவோன்னு தெரிஞ்சதும் அங்கே போயிட்டு இது ஒரு நான் கன்வீன்ஸ் ஆகணும் கேட்டு வரேன்னு சொல்லி டிசம்பர் மாதம் வரைக்கும் நான் அங்கே வந்து ஒரு தலைவர்களாக இருக்கிறவங்க பேசுகிறப்ப நம்ம ஒரு பேச்சுவார்த்தைக்கு போயிட்டு நம்ம இடையில முடிச்சிட்டு வர்றது நல்லா இருக்காதுன்னா முன்னாடியே நிலைப்பாட்டாங்க நான் செப்டம்பர் ஒன்றாம் தேதியாக அறிவித்த உங்களுக்கு அங்கே நான் இருக்கும் அங்கே இப்போ கேட்கப்பட்ட கல்வி கூட திரு நயனார் நாகேந்திரன் எடப்பாடி தான் எங்கள் கூட்டணியின் முதல்வர் வேட்பாளர் அவர் தான் முதல அவர் தான் எல்லா முடிவுகளையும் எடுப்பார் அவர் சொல்வது தான் நடக்கும்னு பேசினார் அன்னைக்கு பார்த்தேன் இதெல்லாம் ட்ரை பிளான் இல்லை அது வந்து எனக்கு மெசேஜ் பார்த்தேன் நியூஸ் போய் இறங்கின உடனே மீடியாவுக்கு போனேன் முதல் கேள்வியே நினைட்டு நயினார் நாகேந்திரன் நீங்க பாருங்க அதை திருப்பி ஒரு பிரஸ்கார் கேட்டார் நயினார் நாகேந்திரன் எடப்பாடி தான் முதலமைச்சர் அவர் அவர் தான் எல்லா முடிவுகளையும் எடுப்பார் நான் அந்த கேள்வியை அவாய்ட் பண்ணிட்டு இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் மோடி அவர்கள் பிரதமராக வேண்டும் மூன்றாவது தான் அன்கண்டிஷனாக நாங்கள் போனோம் இது சட்டமன்ற பொது தேர்தல் இருபத்தி ஆறு இல்லை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாட்டை நாங்கள் எங்கள் முதல் வேட்பாளர் யார் என்பதை இதை அது மாதிரி சொல்லி நான் இருபத்தி டிசம்பரில் அறிவிப்பேன் அப்போ அங்கே சுபாஷ் மாதிரியோ ராஜேஷ் மாதிரியோ உங்களை மாதிரியோ சுருடா அடுத்த கல்வி கேட்டுத்தாங்களா நீங்கள் அப்படின்னா வெளியே இந்தியா விட்டு வெளியே இருந்தீங்கன்னா ஆமான் இருப்பேன் கேட்கல நானும் போயிட்டேன் அந்த கூட்டத்தில் காட்டு பண்ணாரு கோயில் போனா அங்க போய் அறிவிக்கிறோம் அங்க கல அடுத்தது அடுத்தது எங்க பேரூராட்சி செயலாளர் முத்துப்பாண்டி வீட்டு ரிசப்ஷனுக்கு போற இதெல்லாம் மூணு மாசம் முடி ஃபிக்ஸ் ஆனது அங்க போன உடனே பிரசில முத கல்வி விட்டு வந்துட்டாங்க ஆமாங்க வந்துட்டாங்க இது எதுவுமே ப்ரீ பிளான் கிடையாது ஆனா ஒன்னு டெல்லியில் என்னை அழைப்பதற்கு முன்பே அதன் நிலைப்பாட்டை நான் சொல்லிவிட்டு செல்ல வேண்டும் எந்த காரணத்தை கொண்டும் பழனிசாமி ஏற்றுக்கொள்ள முடியும் நாங்க சொல்றதுல ஏதாவது குறையதான் சொல்லுங்க நான்கு மாதம் நான் என்றைக்குமே அமித்ஷா அவர்கள் அறிவிக்கின்ற வேட்பாளரை ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் நாங்கள் ஆதரிப்பு தான் சொல்லியிருக்கேன் நீங்கள் அதை தாண்டி பழனிசாமியை ஏற்றுக்கிட்டே நீங்கள் சொல்லியிருந்தேன் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் ஏற்றுக்கிட்டேன் அதே மாதிரி எந்த ஒரு ஒரு முறை கேட்டப்ப கூட தேனியில் ஒரு ரிப்போர்ட்டர் வெற்றி கேட்டப்போ கூட அவர் உங்க அவர் எங்க எங்கள் தான் உங்கள் பழனிசாமி வந்திருக்காருன்னு நான் சொன்னேன் ஏன் அமைதியாக இருந்தேன்னா நான் நம்பின சிலர் நல விரும்பிகள் முதலமைச்சர் வேட்பாளர் நல்ல வேட்பாளர் அறிவிக்கப்படுவார் நீங்க உங்களுக்கு எல்லாம் எந்த தர்ம சங்கடம் இருக்காதுன்னு சொன்னதை நம்பி இருந்தேன் இது இதுக்கு மேல அது வேற போக்கில் போயிட்டு இருக்குன்னு நான் வெளியே இருக்கேன் வேற ஒண்ணு இதில் பெரிய காரணம் எனக்கு தூண்டுதல் அவர் தூண்டினா இதெல்லாம் யாரும் என்ன தூண்ட முடியுமா இதை நீங்க என்னன்னா கேள்வி இருக்கோ எல்லாத்துக்கும் நானே பய சொல்லிட்டேன் இதை தாண்டி இதில் இருந்து கேள்வி இருந்தா கேளுங்க

தேசிய ஜனநாயக கூட்டணியைச் சேர்ந்த முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் வேட்பாளர்களுக்கு அழைக்கின்ற பட்சத்தில் நான் பிரச்சாரம் செய்வேன் அழைக்கின்ற பட்சத்தில் அதை நீங்களே அதிமுக ஓட்டு கேட்பேன்னு சொல்லி கேப்சன் போட்டா நான் பொறுப்பா நான் உள்ளார சொன்ன கிளியரா இருக்கும் ஏதாவது இடத்துல நான் பழனிசாமிக்கு ஓட்டு கேட்பேன்னு அதிமுக ஓட்டு கேட்பேன்னு எங்கேயும் சொல்லல உங்க கேள்வி அது நான் சொன்னது என்டிஏ கூட்டணியின் முப்பத்தி நாலு தொகுதியிலையும் எங்களது வேட்பாளர்களுக்கு என்னை அழைக்கின்ற பட்சத்தில் நான் ஓட்டு கேட்பேன் தான் நான் ரொம்ப இன்னொன்று எங்கள் நிர்வாகிகளும் எங்கள் தொண்டர்களும் பழனிசாமியை நான் முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லுவேன் முடியுமா யாராவது ஏற்றுக்கொள்வார்களா நீங்க சொல்லுங்க இல்ல வேற ஒன்றும் எனக்கு பழனிசாமிக்கு ஒன்றும் வாழ்க்கை வரப்பு பிரச்சனை இல்லை எனக்கு தனிப்பட்ட கோபம் இல்லை பழனிச்சாமின்னா சுவாபமே தான் அது டிசைனா தான் தெரியுது பொய் துரோகம் எத்தனை இன்னைக்கு ஒரு கதை விடுறாரு நீ அடுத்த கதை நீங்க கேப்பீங்க பயணியர்ல நீங்க அவருக்கு தொப்பில ஓட்டு கேட்டீங்களா யாரும் கேட்கல அப்படியே அமைதியா இருக்கீங்க என்னட்டு இவ்வளவு நேரம் சாயங்காலம் வரைக்கும் வெயிட் பண்ணிருக்க வேடா பகத சொன்னார்ல எங்க துணை பொதுச் செயலாளர் சேலத்துல உங்க ஆளுகள் விட்டு கேட்க சொல்லுவாங்க அங்கே போன்ல போக வேண்டியதானே நீங்க நீங்க இருக்கூடாது இல்ல இல்லங்க எங்களை பார்த்தா என்ன பயம் அவனை அவரை ஆக்கிட்டு ஜெயிலுக்கு போனாங்க அவங்கள சந்திக்க தைரியம் அவரை அந்த ஓட்டெடுப்பப்போ நூற்றி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களையும் ஓட்டு போட வைத்தது யார் என்பது எல்லோருக்கும் தெரியும் என்னென்ன அங்கே பிரச்சனைகள் வந்தது அதெல்லாம் சால்வ் பண்ணது இல்லை இவருக்காக யார் பண்ணணும்னு தெரியும் இவரை முதலமைச்சராக்கிறதற்கு காரணமானவர்கள் நாங்கள் எங்களை வந்து அவர் எல்லாம் ஃபேஸ் பண்ண முடியுமா நான் அதான் இருபத்தி ஒன்று தேர்தலையே இந்த டெல்லியை சேர்ந்த நலம் விரும்பிகள் திமுக வரவிடக்கூடாது நீங்க கூட்டணிக்கு வர்றப்ப நான் ஏன் சரின்னு சொன்னேன்னா எனக்கு தெரியும் பழனிசாமி என்ன என்ன கிட்டையே என்ன பார்க்கவே தயங்குவார் அவர் எப்படி ஏத்துக்குவாரு என்ன அது அது தெரிஞ்சுதான் நான் சொன்ன நீங்க பேசி பாருங்க எங்களுக்கு நான் நிக்கல நான் பேச சொல்லியிருக்கேன் இந்த முறையும் தேர்தலில் சொன்னேன் ஒரு ட்ரிப் ஒரு தொலைக்காட்சியில் வித்தார் வித்தவுட் பழனிசாமியா அப்படின்னு வரும் அந்த கட்சி வரணுங்கிறத சொன்னப்ப வித்து பழனிசாமி வந்தா என்ன பண்ணுவீங்க என்ன நெறியாளர் ஹரி கேட்டார் நான் சொன்ன நான் தேர்தலில் போட்டியிட மாட்டேன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் போட்டிடணும் அன்னைக்கு முதல்ல அப்படி டீச்சர் ஆரம்பிச்சேன் அதிலே நீங்க புரிஞ்சுக்கணும் நான் போட்டி இல்லைன்னா என் கட்சியில் உள்ள யாராவது இது வரைக்கும் போட்டிடுவாங்களா இல்லை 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 அதாவது அவர் அப்படி சொல்றாரு அப்புறம் அவங்களுக்கு நன்றியா இருந்தோம் நாலு வருஷம் காப்பாத்தி அன்றைக்கு பன்னீர்செல்வம் உட்பட பதினோரு எம்எல்ஏக்கள் திமுக சேர்ந்து நம்பிக்கை இல்லாத தீர்மானத்துக்கு வாக்களித்தப்ப அவரை காப்பாற்றியது எங்கள் பதினெட்டு எம்எல்ஏக்கள் உட்பட நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அவர் மாறிட்டார அதுக்கப்புறம் பாஜகவுடைய பேட்டர் தானே இருந்தாரு மத்திய நாலரை வருஷம் ஓட்டினார் அப்புறம் எதுக்கு அவங்களை விட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெளில போறாரு எதுக்கு பாஜக கூட்டணி விட்டு வெளில போறாரு வெளில போய் என்னெல்லாம் பேசினார் அவர் கேளுங்க இதுல நீங்க என்ன கேள்வி உங்களுக்கு எனக்கு புதுசா இருக்குன்னு எனக்கு தெரியல எல்லா தான் எவரி திங் ஓபன் ஏங்க அதுல ஒரு தப்பா ஒரு வந்து சொல்றாரு அதை கூட நீங்க யாரும் கேட்கல அங்க அவங்க வீக்னஸ் நீங்க இல்ல சார் உங்க டிவி காரர் அங்க இருக்காரு அவருக்கு என்ன தெரியாதா வந்து அவங்க வீக்னஸ் பயன்படுத்தினார் ஆளுங்கட்சி இவர் முதலமைச்சர் இவர் கல்லாப்பட்டியோட உட்கார்ந்து இருக்க ஒரு இவர் அவங்களுக்கு என்னங்க வீக்னஸ் இருக்கா வீக்னஸ் இவர் ஒரு துரோக சிந்தனையே இவர் அம்மா வழியில இல்லைங்கிறதுதான் அவங்களோட வீக்னஸ் கேளுங்க அதை நீங்க யாருக்கும் உங்களுக்கு தெரியாதா என்னங்க வீக்னஸ் ஆளுங்கட்சி என்ன ராஜேஷ் நீங்க அங்க போயிருந்தா கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஆளுங்கட்சி நீ முதலமைச்சர் நீங்க தலைவர் அவர் என்ன வீக்னஸ் பத்தி எடுத்து அவங்க தூக்கிட்டு போக முடியும் கேளுங்க நான் ஜெயில இருந்தேன்ல அப்பயே என்ன தேடி எம்எல்ஏக்கு வந்தாங்க நான் ஜெயில இருந்து வெளில வரேன் ஜூன் மூணாம் தேதி வெளில வரேன் அன்னைக்கு அண்ணன் பள்ளி பள்ளியப்பர் தம்பி செந்தில் பாலாஜி பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தவங்க நிறைய பேர் வந்தாங்க நண்பர் வெற்றி

அதில் தெரிஞ்சவர்களே அவங்க ஒண்ணு ரங்கசாமி அண்ணன் மூணு பேர் தான் பார்த்திபன் அவங்க அப்பாவை தெரியும் வேற யாரும் எனக்கு தெரிஞ்ச எம்எல்ஏகளும் கிடையாது புரியுதா அவர்கள் எல்லாம் பழனிசாமியே செய்வது சரியில்லைன்னு எங்க கூட வந்தவங்க அதனால அவங்க வீக்னஸ் பயன்படுத்தி ட்வீட் போட்டாரு அல்பத்திரமா பேசுறது பாருங்க சார் அது நீ ஏதோ ஒரு பதில எதிர்பார்க்கறீங்க எனக்கு அதெல்லாம் தெரியாது அம்மா மறைந்து அன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு திரும்பவும் அங்கே ராஜேகாலுக்கு போயிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டேன் திருப்பி பத்து கழிச்சு தான் எங்கள் சித்தியே பார்க்க போறோம் புரியுதா அதனால என்ன நடந்துச்சு அதெல்லாம் எனக்கு தெரியாது ஆனால் பழனிசாமி எங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள்கிட்ட கட்சியை விட்டு நான் என்ன நீக்கியதற்காக ரெட்டைகளை கிடைக்காது ஆட்சிக்கு ஆபத்து வந்துடும் அதனாலதான் அண்ணன் இருந்தால் முடியாது அதனால தான் அண்ணனை நீக்கிட்ட வெங்கசாமி சொல்லியிருக்காரு இவர்கிட்ட சொல்லியிருக்காரு பாரதி பண்ட் வெற்றியெல்லாம் சந்திக்க பயப்படுவார் அதனால வெற்றிட்டு சொல்லுவேன் அதனால இன்னைக்கு இன்னைக்கு தான் நான் வந்துச்சு என் நண்பன் வெற்றி அவருடைய ஆன்மாலாம் மன்னிக்காது நான் போய் பழனிசாமி முதலமைச்சர் ஏன்னா அவ்வளவு ஹார்ட் கோர் அவர் ஆர்டினன் ஃபாலோவர் ஆஃப் ஏஎம்எம் கே கரெக்டா அதுதான் உண்மை அது மாதிரி நீங்க வந்து நான் வந்துங்க நான் வந்து பழனிச்சாமி மாதிரி நான் அரசியல்வாதி கிடையாதுங்க ஏதோ அரசியலுக்கு மை டெஸ்டினி ஹாஸ் ட்ரான் மீ இன் டூ பாலிடிக்ஸ் ஒன் செகண்ட் பட் நான் வந்து அவங்க மாதிரி இப்படி இந்த இப்படி எப்படி இன்னைக்கு ஒன்று பேசுறது நேரத்தை ஒன்று பேசுறது முந்தா நாள் ஒன்று பேசுறது கிடையாது என்றைக்கு என் பேச்சு ஒன்றா தான் இருக்கும் எங்கேயாவது தான் தவறாக பே இன்னொன்று யாரோ அன்னைக்கு நேற்று டிபேட்டில் சொல்கிறாங்க ஒருத்தங்க இவர் பாஜக விட வாழ்நாள் முழுவதும் இவர் போக மாட்டேன்னா நான் என்ன சொன்னேன் தமிழ்நாட்டுக்கு எதிராக பாஜக ஆட்சி இருந்துச்சுன்னா என் வாழ்நாள் முடிவு போக முடியாதுன்னு அதே நான் கும்பகோணத்தில் மாயவரத்தில் அவர் திரு ஜெயராமன் இதை மீத்தேன் எதிர்ப்பு போராட்டத்தில் போய் பேசுகிறப்ப இந்த விவசாயிகளுக்கு ஆதரவாக நீங்கள் அந்த மீத்தேன் திட்டத்தில் விட்ரா பண்ணுங்க நாங்களும் உங்களுக்கு கேப் கேப்பிட்றோன்னு பேசினோம் ஆதரவு தரோன்னு பேசணும் அதை விட்டுட்டு ஏ மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்கிறப்ப அவங்களுக்கு நாங்கள் ஆதரவாக இருக்க மாட்டோம்னு சொல்கிறதுக்கும் பழனிச்சாமியை நாங்கள் ஏற்றுக்கணும்னு சொல்றதுக்கு என்னங்க